பாரதத்தின் சொந்தங்களுக்கு வணக்கம். இப்போ நாடாளுமன்றத்தில் குளிர்கால கூட்டத்தொடர் நடந்துட்டு இருக்கு. அதுவும் இந்த பட்ஜெட் தாக்கல் பண்ணதுக்கு அப்புறமா பட்ஜெட் மீதான விவாதங்களும் நடந்துட்டு இருக்கு. காரசாரமான விவாதங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லணும்னு ஆசை தான். ஆனால் நம்ம எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய INDI கூட்டணி கட்சிகள் வந்து இது ஒரு காமெடி விவாதமாக தான் மாற்றிட்டு இருக்காங்க. ஒரு குற்றச்சாட்டை சொல்றதுக்கு முன்னாடி அதனுடைய எந்த விதமான டேட்டாவையுமே இவங்க செக் பண்ணாமல் இந்த பட்ஜெட்டில் ஏதோ குறை சொல்லணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. தமிழக ஊடகங்களில் இந்த செய்தி எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த எம்பி வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டரை கேட்ட கேள்வியில் அவங்க திக்கு முக்காடி போனாங்க, பதறி போனாங்க, பயந்து போனாங்க, பதில் சொல்ல முடியாமல் திகைச்சு போனாங்க, இப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த கேள்விக்கு திருமதி நிர்மலா சீதாராமன் மேம் என்ன பதில் சொன்னாங்க அப்படிங்கிறத இங்கே யாருமே சொல்ல மாட்டாங்க. அப்படிதான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய எம்பி திருமதி தமிழச்சி தங்கபாண்டியன் இவங்க ஒரு கவிதாயினி அப்படிங்கிறதுனால ஒரு ரொம்ப அழகான தமிழில் ஒரு பெரிய கொஸ்டினை கேட்டிருந்தாங்க. அதுக்கு நம்மளுடைய நிர்மலா சீதாராமன் மேம் எப்படி 2004லேருந்து 14 வரைக்குமான அந்த டேட்டாவோட பதில் சொல்லியிருந்தாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழகத்தை சேர்ந்த எம்பி திருமதி தமிழச்சி தங்கபாண்டியன் இவங்க பேசும்போது என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, பக்கத்து மாநிலமான ஆந்திர பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் அள்ளி கொடுக்க முடிஞ்ச மத்திய அரசால, எனக்கு மத்திய அரசு, அவங்களுக்கு ஒன்றிய அரசு, தமிழ்நாட்டுக்கு கிள்ளி கூட கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவங்க எப்பவுமே சொல்ற இதே பாட்டு தான். அதாவது தமிழ்நாட்டிலேருந்து ரொம்ப அதிகமான ஜிஎஸ்டி நம்ம கொடுக்குறோம், பீகார் வந்து அப்படி கொடுக்கல. போன ஏப்ரல் மாதம் வரைக்குமான அந்த ஜிஎஸ்டி வந்து பீகார்லேருந்து போனது வந்து 1992 கோடி, தமிழ்நாட்டிலேருந்து 12,000 கோடி போயிருக்கு. ஆனால் தமிழ்நாட்டுக்கு எந்த நலத்திட்டமுமே கொடுக்கல அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யை சொன்னாங்க. இப்போ இந்த பட்ஜெட்டுக்கு அப்புறமா இந்த INDI கூட்டணி ஆரம்பிச்சிருக்கிற ஒரு புது டெக்னிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் நிறைய நிதி கொடுத்துட்டாங்க, தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே கொடுக்கல அப்படின்னு சொல்லி. அது எதனால சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, இந்த பட்ஜெட் இவங்க மொத்தமா அந்த பட்ஜெட் அறிக்கையை படிக்கும்போது இதுல தமிழ்நாடுங்கிற பேரே வரல அப்படிங்கறத சொன்னது மட்டும் இல்லாம ஆந்திர பிரதேஷ்ங்கிற பேர் 5 வாட்டி வந்தது, பீகாருங்கிற பேர் 5 வாட்டி வந்தது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்களே தவிர்த்து தமிழ்நாடுங்கிற பேர் வரவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால பேர் வராததுனால தமிழ்நாட்டுக்கு எதுவுமே கொடுக்கல அப்படிங்கிறத வந்து திரும்ப திரும்ப ஒரு பொய்யை சொல்லிட்டு இருக்காங்க. ஏற்கனவே நிதியமைச்சர் வந்து வேற ஒருத்தரோட கேள்விக்கு பதில் சொல்லும்போது இங்க வந்து 28 மாநிலங்களோட பேரையும் சொல்லலைன்னா கூட எல்லா மாநிலங்களுக்குமான நலத்திட்டங்கள் இருக்கு. குறிப்பா ஆந்திர பிரதேசத்துக்கு ஏன் நிதி ஒதுக்கப்பட்டது அப்படின்னா, அவங்களுக்கான அந்த தலைநகரம் வந்து இன்னும் செட் ஆகல. 10 வருடங்கள் ஆச்சு அவங்க வந்து ஒரு மாநிலமாகி, ஆனால் அவங்களுடைய தலைநகரம் இன்னும் வந்து ப்ராப்பராக செட் ஆகாததுனால அவங்களுக்கு வந்து இப்போ வந்து அதிகப்படியான நிதி ஒதுக்கியிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. அதிகப்படியான நிதி அப்படின்னு பார்த்தா கூட இவங்களுக்கு 37,500 கோடி ஒதுக்கியிருக்காங்க, which is less than 0.5%. நம்ம மொத்த பட்ஜெட்டில் வந்து அந்த அளவுக்கான நிதி தான் அவங்களுக்கு ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இதில் வந்து நிதி அமைச்சர் என்ன பண்ணாங்க, அவங்களுடைய பதில் என்னவா இருந்தது அப்படின்னு சொன்னால், இப்போ எந்தெந்த மாநிலங்களுடைய பேர் வந்திருக்கோ அந்த மாநிலங்களுக்கு மட்டும்தான் வந்து கவர்மெண்ட் இந்த வாட்டி செஞ்சுருக்காங்க, மற்ற மாநிலங்களுக்கு செய்யலை அப்படின்னு சொன்னால், 2004 2005 மன்மோகன் சிங் தலைமையிலான அந்த அரசாங்கம், யூபிஏ அரசாங்கம் இருந்த காலகட்டத்தில் 17 மாநிலங்களோட பேர் வந்து பட்ஜெட்டில் சொல்லப்படலை. அப்போ அந்த 17 மாநிலத்துக்குமே யூபிஏ அரசாங்கம் எதுவும் கொடுக்கலையா அப்படிங்கிற கேள்வி ஆரம்பிச்சாங்க. அப்படி கொடுக்கல அப்படிங்கிறத இவங்க ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் இப்போ என்ன கேள்வி கேட்குற எல்லா உரிமையும் இவங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த ஒரு டேட்டா தான் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2005-6 18 மாநிலங்களோட பேரை சொல்லலை. 2006-2007க்கான பட்ஜெட்டில் 13 மாநிலங்களோட பேரை சொல்லலை. 2007-2008 இந்த வருடத்துக்கான பட்ஜெட்டில் 16 மாநிலங்களோட பேரை சொல்லலை. 2008-2009 இந்த காலகட்டத்துக்கான பட்ஜெட்டில் 13 மாநிலங்களோட பேரை சொல்லலை. 2009-2010 இந்த காலகட்டத்தில் 20 மாநிலங்களுக்கான பேரை சொல்லலை. 2010-11 இதில் 19 மாநிலங்களுக்கான பேரை சொல்லலை. 2011-12 இதில் வந்து 15 மாநிலங்களுக்கான பேரை சொல்லலை. 2012-13 இதில் வந்து 16 மாநிலங்களுக்கான பேரை சொல்லலை. 2013-14 அதாவது யூபிஏ அரசாங்கத்தினுடைய கடைசி பட்ஜெட்டில் வந்து 10 மாநிலங்களுக்கான பேரை சொல்லலை. அதே மாதிரி யூபிஏ அரசாங்கம் முடிஞ்சு போகும்போது அவங்க அந்த இன்ட்ரிம் பட்ஜெட் போட்டிருப்பாங்க இல்லையா, அதில் வந்து 26 மாநிலங்களுடைய பேரை சொல்லலை. அவங்க அந்த வாட்டி மென்ஷன் பண்ண ரெண்டே ரெண்டு மாநிலம் உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகார் தான். அப்போது இவங்க பண்ணால் இவங்களுடைய பட்ஜெட்டில் வந்து இந்த மாதிரி எல்லா மாநிலங்களோட பேரை சொல்லலை அப்படின்னு நான் சொன்னால் இவங்களுடைய வாதம் என்னவா இருக்கும்? பேரை சொல்லலைன்னாலும் அந்தந்த மாநிலங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே நாங்கள் பண்ணோம் அப்படிங்கிறதா இருக்கும். அப்போ இவங்களுக்கு ஒரு நியாயம், அதையே வந்து இப்போ இருக்கக்கூடிய என்டிஏ அரசாங்கம் பண்ணால் ஒரு நியாயமா அப்படிங்கிற ஒரு வேலிடான கொஷினை கேட்டிருந்தாங்க. ஆனால் இந்த பதிலை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ஊடகத்திலேயாவது நம்ம பார்க்க முடியுமா அப்படின்னா நிச்சயமாக பார்க்க முடியாது. தமிழச்சி தங்கபாண்டியன் கேள்வி கேட்டாங்க, தமிழ்நாட்டுக்கு எதுவுமே கொடுக்கல, தமிழ்நாட்டுக்கு என்ன கொடுத்துருந்தாங்க? பூஜ்ஜியம் அப்படின்னு அவங்க சொன்ன அந்த வார்த்தை மட்டும்தான் இங்கே வந்து மீடியாவில் வருமே தவிர்த்து இங்கே வந்து நிர்மலா சீதாராமன் மேம் சொன்ன பதில் வந்து இதில் வரவே வராது. அதே மாதிரி இவங்க ரேண்டமாக இந்த பல மாநிலங்களுக்கு இவங்க வந்து பெயர் அறிவிக்காத பல மாநிலங்களுக்கு என்னென்ன திட்டங்கள் போயிருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. பல்க் ட்ரக் பார்க், அதாவது இந்த மாதிரி இந்த பார்மசியூட்டிக்கல் ப்ராடக்ட்ஸ் தயாரிக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்ப பூங்கா துவங்கிறதுக்காக ஹிமாச்சல் பிரதேஷில் 1900 கோடி ரூபாய்க்கான ஒரு ப்ராஜெக்ட் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அது ரொம்ப சமீபமாக தான் வந்து கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி இவங்க சொல்லியிருந்தாங்க, இன்னொருத்தருக்கு பதில் சொல்லும்போது மகாராஷ்டிராவோட பேரையும் தான் நான் சொல்லலை, ஆனால் மகாராஷ்டிராவில் வாதவன் போர்ட் அப்படிங்கிற இடத்துல ஒரு துறைமுகம், இதற்கு 76,000 கோடி ரூபாயை அரசு ஒதுக்கியிருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி மித்ரா டெக்ஸ்டைல் பார்க் அப்படிங்கிற அந்த ப்ராஜெக்டை வந்து கர்நாடகா, தமிழ்நாடு, தெலங்கானா இந்த 3 மாநிலங்களுக்குமே நாங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம், இதற்கான நிதியும் ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. Green field park, brown field park அப்படிங்கிற இந்த திட்டங்களையும் பல மாநிலங்களுக்கு நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் எல்லா மாநிலங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய எல்லா திட்டத்தையும் நம்ம வந்து இந்த பட்ஜெட்டில் லிஸ்ட் பண்ணல. எந்த மாநிலத்திலையும் இதை வந்து நம்ம எந்த மாநிலத்தையும் வந்து இந்த பட்ஜெட்டில் நம்ம வந்து ஒன்றுமே செய்யாமல் அந்த மாதிரியெல்லாம் விடலை. ஏற்கனவே இருக்கிற பல திட்டங்கள் பல மாநிலங்களுக்கு இருக்குது, அடிஷ்னலான புது திட்டங்களும் நிறையா கொடுக்கப்பட்டிருக்கு, எல்லாமே இங்கே மென்ஷன் பண்ணப்படலை அப்படிங்கிற ஒரு சரியான பதிலை சொன்னாங்க. அதாவது இவங்க சொல்ல வந்தது என்ன அப்படின்னா, இந்த INDI கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் சொல்கிற மாதிரி இங்கே வந்து இது ஆந்திர பிரதேஷ் பீகாருக்கான அந்த ஒரு பட்ஜெட் தான் அப்படிங்கிறத ஆரம்பத்துலேருந்தே INDI கூட்டணி ஒரு ஃபேக் நரேட்டிவை கிரியேட் பண்ண முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி கிடையாது, இங்கே எல்லா மாநிலங்களுக்குமான பட்ஜெட் தான் இது. இது வந்து மத்திய பட்ஜெட், எல்லா மாநிலங்களுக்குமான பட்ஜெட் அப்படிங்கிறத திரும்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. என்னதான் நிதி அமைச்சர், நம்மளுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர், இவங்க எல்லாருமே வந்து பல விஷயங்களுக்கான அந்த தெளிவான விளக்கங்களை கொடுத்தாலும் INDI கூட்டணி என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, பாஜக ஆள்ற மாநிலங்களை இவங்க வந்து ஒரு மாதிரி நடத்துறாங்க, இவங்க இவங்களுடைய அந்த நாற்காலி, அதாவது பதவியை தக்க வச்சுக்கணுங்கிறதுக்காக வந்து இவங்க பீகாருக்கும் ஆந்திர பிரதேசத்துக்கும் மட்டும்தான் நிறையா கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேக் நரேட்டிவை கிரியேட் பண்ண முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்கப்பூர்வமான விவாதங்களை நடத்த வேண்டிய அந்த பாராளுமன்றத்தில் அந்த கூட்டத்தொடரை எப்படி வந்து ஸ்பாயில் பண்ணலாம், அங்கே எப்படி வந்து ஒரு கேயாஸ் கிரியேட் பண்ணலாம், எப்படி இதை நடத்த விடாமல் பண்ணலாம், எப்படி தேவையில்லாத பிரச்சனைகளை பேசலாம், சம்மந்தமே இல்லாமல் வந்து அந்த அல்வா கிண்டுற சம்பவத்தில் எத்தனை OBC SC ST இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருந்தாரு. 1995 அந்த மண்டல் கமிஷனுக்கு அப்புறம் தான் வந்து அதிகாரிகளுக்குள்ள, IAS அதிகாரிகளுக்குள்ள இந்த OBC அப்படிங்கிற பிரிவின் மூலியமா அவங்களுக்கு வந்து அந்த ப்ரமோஷன் கொடுக்குற அந்த திட்டமே வந்தது அப்படின்னு சொல்லி திரு அண்ணாமலை அவர்கள் கூட விளக்கியிருந்தாரு. ஸோ சம்மந்தம் இல்லாத பிரச்சனைகள், அதுக்கு வந்து இவங்க சரியான தரவுகளை படிச்சுட்டு வந்து பேசுறாங்களா அப்படின்னு கூட தெரியல. ஆனால் ஏதோ ஒன்று பேசி அன்னைக்கான கூட்டத்தொடரை ஏதாவது ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி ஒரு எந்த விதமான ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயமும் நடத்த முடியாமல் நிறுத்தணும் அப்படிங்கிறது வந்து INDI கூட்டணியோட ஒரு அஜெண்டாவாகவே தெரியுது. இங்கே வந்து திருமதி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களுடைய கேள்வி, அதற்கு நிர்மலா சீதாராமன் மேம் அவர்களுடைய பதில். இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆக்கப்பூர்வமான விஷயங்களை பேசி நல்ல மாற்றங்களை கொண்டு வருவோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.